VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திமுக குடும்பத்தை போன்ற ஒரு கேடுகட்ட குடும்பம் இந்த உலகத்திலேயே நீங்கள் பார்த்திருக்க முடியாது. இந்த தமிழ் சினிமாவை எப்படியெல்லாம் சீர்கேட்டுக்கு உள்ளாக்கணும், இந்த தமிழ் சினிமாவை எப்படியெல்லாம் அழித்தொழிக்கணும், தங்களுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருக்கணும்னு சொல்லிட்டு இவர்கள் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த தமிழ் சினிமாவை முழுமையாக அவருடைய கட்டுப்பாட்டுல எடுத்துருவாங்க. முழுக்க முழுக்க இன்றைக்கு தமிழ் சினிமாவை ஆண்டு கொண்டிருப்பது யாருனாக்க இந்த கருணாநிதியினுடைய குடும்பம் தான். நேற்று கூட இளையராஜா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா, 50 ஆண்டு காலம் இவர் வந்து இசை துறையில வந்து தமிழ் துறையில புகுந்து சாதனை செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை மு.க. ஸ்டாலின் வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த மேடையில இளையராஜா அவர்களை போற்றி பாடுவதற்கு அரசு சார்பில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விழாவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் இன்பநிதி, அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி, அத்தனை பேருமே முன் வரிசையில உட்கார்ந்து இருக்காங்க. ஏங்க, ஒரு இசைஞானி இளையராஜாவை அவருடைய சேவையை பாராட்டி அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடக்குது, முக்கியமான விஐபி எல்லாம் வருவாங்க தானே, இதுல என்னங்க குத்தம் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் இது குற்றம் தான். அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் யாரு வேண்டுமானாலும் கலந்துக்கலாம், மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அவர்கள் எங்கே அமர வைக்கப்படுகிறார்கள் என்பதுதான் நமக்கு இங்க பிரச்சனை. அப்போ அரசு சார்புல முன்னெடுக்கக்கூடிய இந்த விழாவுல புரோட்டோகால் படி முன்னாடி யார் உட்காரணும் அப்படின்னு பார்த்தா கூட தமிழ்நாடு அளவுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க நீங்க முதலமைச்சர் இருக்கிறாங்கன்னா அதுக்கு அடுத்து துணை முதல்வர், அடுத்து அமைச்சர்கள், அடுத்து கூட்டணி கட்சி தலைவர்கள் அல்லது அவர்களுடைய எம்எல்ஏக்கள், இந்த மாதிரி நீங்கள் அமர வைக்கலாம். இந்த அரசு நிகழ்ச்சியில் கிருத்திகா உதயநிதி யார், இன்பநிதி யார், அவர்களுக்கு முன்வரிசையில் இருக்கை ஒதுக்கியது யார், ஏன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில முதல்வரின் பக்கத்துல உட்கார்றாங்க? உன் புருஷன் பொண்டாட்டி கதையெல்லாம் வீட்டுல வச்சுக்க, உன் அப்பா அம்மா கதையெல்லாம் வீட்டுல வச்சுக்க. இது அரசு நிகழ்ச்சி, இது பொது நிகழ்ச்சி. இதுல உன் பொண்டாட்டி புள்ள பாசத்தெல்லாம் தூக்கி எங்கள் தூரம் வச்சுட்டு ஒழுங்கு மரியாதையா வந்து புரோட்டோகால் படி நடந்துக்கோ. அதை தான் நாங்க சொல்றோம். சட்டம் என்ன சொல்கிறதோ அதை படி நடந்துக்கன்னு தான் நாங்க சொல்றோம். உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு இதே வேலையா இந்த திமுக அலையறானுங்க. எங்க போனாலும் பொண்டாட்டி பிள்ளையை ஈத்துக்கிட்டு அலையறானுங்க. ஏர் ஷோ நடந்ததுல மெரினாவில, அப்போ அங்க துர்கா ஸ்டாலினுக்கு என்ன வேலை? துர்கா ஸ்டாலின் யாரு? உங்க கட்சியில இருக்காங்களா? அல்லது உங்களுடைய அரசு பதவியில ஏதாவது இருக்கிறாங்களா? அல்லது ஏதேனும் வாரியத்துல அல்லது ஏதேனும் ஒரு ஆணையத்துல ஆலோசகர்களாவது இருக்காங்களா? அப்ப அவங்க யாரு? அவங்க யார் முதலமைச்சர் பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது? யார் அவங்கள மேடையேற்ற அனுப்புனது? பதவி ஏற்பு விழாவுக்கு கலந்துக்கிறாங்கன்னா சரி, ஆசை இருக்கும், தன்னுடைய கணவர் பதவி ஏற்கிறார் முதல்வராக, அதுக்கு கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அரசு நிகழ்ச்சி நடக்குது, அதுல உன் பொண்டாட்டி புள்ள குடும்பத்தோட அத்தனை பேரோட வந்து உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறானாக்க அப்ப நாங்களாம் என்ன இழிச்சவாய பயலுங்களா? அதே போலதான் இசைஞானி இளையராஜாவுக்கு நடந்த அந்த நிகழ்ச்சியில முதல்வர் உட்கார்ந்து இருக்கிறார், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்கிறார், அடுத்து கிருத்திகா உதயநிதி உட்கார்ந்து இருக்கிறார், அதுக்கப்புறம் இன்பநிதி உட்கார்ந்து இருக்கிறார், அதுக்கப்புறம் தான் வைகோவும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முத்தரசன் உட்கார்ந்துருக்காங்க.
இந்தாண்ட சைடு பாத்தீங்கன்னாக்க இந்தாண்ட கமலஹாசன் அதெல்லாம் இவங்க இந்தாண்ட பக்கம் உட்காந்துருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில முன்வரிசையில உட்கார்ற வைகோ, முத்தரசன் இவர்களை விட இன்பநிதி பெரிய ஆளா? இவர்களை விட இன்பநிதி பெரிய அரசியல் ஞானம் தெளிந்தவரா? இவர்களை விட இன்பநிதிக்கு அவ்வளவு அனுபவம் இருக்கிறதா இந்த உலக வாழ்க்கையில? அப்ப இன்பநிதியை இவங்களுக்கு சரிசமமாக இவர்களை தள்ளி உட்கார வைத்து விட்டு முதல்வர் பக்கத்திலையும் துணை முதல்வர் பக்கத்திலையும் இன்பநிதி அவருடைய பொண்டாட்டி கிருத்திகா உதயநிதி உட்கார்றாங்க அப்படின்னாக்க, அப்ப அது எவ்வளவு பெரிய அசிங்கம் அந்த தலைவர்களுக்கு, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு. என்னதான் நீங்க கூட்டணி கட்சி தலைவர்களை கொத்தடிமைகளாக நடத்தினால் கூட கொஞ்சமாவது ஒரு மான மரியாதை கொஞ்சம் அவர்களுக்கு கொடுக்க வேணாம். இவங்களுக்கும் சூடு சொரணை கிடையாது. என்னடா இது, நேத்து பிறந்த பையன், நேத்து முளைச்ச காலம், அந்த இன்பநிதி பக்கத்தால நம்மள உட்கார வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கா அந்த அசிங்கம் தோணி இருக்கணும். இவனுதான் மொத்தத்தையும் வித்துட்டாங்களே, சூடு சொரணை எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் மொத்தமா வித்துட்டாங்களே, இவங்களுக்கு எப்படி அதெல்லாம் தோணும்? உண்மையாகவே அந்த கூட்டணி கட்சி தலைவர்களான வைகோவுக்கும் முத்தரசனுக்கும் கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்துச்சுனாக்க அதே இடத்துல தூக்கு போட்டு நாண்டுகிட்டு தொங்கி இருக்கணும். ஆனா வெக்கமே இல்லாம இன்பநிதி பக்கத்துல உட்காந்துருக்காங்க வாயை மூடிக்கிட்டு. இதை எப்படி அனுமதிக்க முடியும்? இதுதான் மன்னராட்சின்னு சொல்றோம். மன்னராட்சியில வாரிசுக்குத்தான் அனைத்து அதிகாரமும். அதை இவனுங்க மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டு வரானுங்க பாருங்க. முதலமைச்சர் உட்கார்ந்திருக்காரு, அவங்க புள்ள உதயநிதி உட்கார்ந்திருக்காரு, அவங்களுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி உட்கார்ந்திருக்காங்க, அதுக்கு அடுத்து இன்பநிதி உட்கார்ந்திருக்காங்க, அடுத்து இன்பநிதிக்கு பிறக்க போற புள்ளையும் அடுத்த வருஷத்துல இன்னும் ஒரு 4-5 வருஷத்துல அது வந்து உட்காரும். வரிசையா அந்த தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு கழுவி விட்டுக்கிட்டு இருக்கணும். இது முழுக்க முழுக்க சர்வாதிகார போக்கு. இங்க நடக்கிறது ஜனநாயகம் கிடையாது, இது முழுக்க முழுக்க மன்னராட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நேபாளத்துல 4-5 நாட்களுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியுமில்ல, இந்த உலகமே அதை பார்த்து கொண்டிருக்கிறது. இதே போல் வாரிசு அரசியலால் ஊழலால வெறுத்து போன அந்த நேபாள மக்கள், அந்த நாட்டினுடைய அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அத்தனை பேரையும் அடிச்சு அந்த நாட்டை விட்டு விரட்டி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் பிரதமராக இருந்தவரையே ரோட்டுல ஓட ஓட விட்டு உதைச்சிருக்கிறாங்க. அவரின் வீடுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்ததால அவருடைய மனைவியும் இறந்திருக்கிறாங்க. அந்த ஊழல் செய்யக்கூடிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அத்தனை பேரையும் அந்த நேபாள மக்கள் ஓட ஓட விட்டு விரட்டி அடிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் வாரிசு அரசியலும். அதே போன்ற ஒரு நிகழ்வு தமிழகத்திலும் ஒரு நாள் ஏற்படும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இவங்க வாரிசு அரசியல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, முழுக்க முழுக்க எங்க போனாலும் இவங்களுடைய குடும்பம் தான் நிற்கிறது. தண்ணி பிசினஸ் எடுத்துக்கிட்டாக்க ஸ்பிரிங் மினரல் வாட்டர் யாருமா அது? துர்கா ஸ்டாலின்துங்க. சினிமாவுல புதிய டைரக்டர் அவதாரம் எடுத்துறாங்க, யார் தெரியுமா? கிருத்திகா உதயநிதி. எப்படி இந்த போதை பொருள் மன்னன் போதை பொருள் கடத்தினால ஜாபர் சாதிக்கு, அந்த ஜாபர் சாதிக்கு போதை பொருள் கடத்தின காசுல கிருத்திகா உதயநிதி படம் எடுத்திருக்காங்க. இவங்க டைரக்டரா மங்கைன்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அப்ப புதிதாக டைரக்டர் உருவம் யார் எடுத்திருப்பது யாரு? கிருத்திகா உதயநிதி. இப்ப இன்பநிதி என்ன பண்றாருனாக்க சினிமா கிளாஸுக்கு போயிட்டு நடிப்பு கத்துக்கிட்டு இருக்காரு. மீண்டும் இந்த தமிழ் சினிமா உலகம் வந்து சீரழிப்பதற்கு இவர் நடிப்பு கத்துக்கிட்டு இருக்காரு. இவர் முன்னாள் நடிகராக உதயநிதி இப்ப மாறிவிட்டார். அதற்கும் முன்னாள் சீனியர் முன்னாள் நடிகராக ஸ்டாலின் அவர்கள் மாறிவிட்டார். தொடர்ச்சியாக இந்த குடும்பம் அந்த தமிழ் சினிமாவின் மீது எந்த அளவிற்கு ஆதிக்கம் செலுத்துது பாருங்க. இவங்களுக்கு சினிமா பைத்தியம், அதை விட்டுட்டு இவங்களால ஒருபோதும் வர முடியாது.
அவ்வளவு பைத்தியம் இவனுங்களுக்கு சினிமா மேல. அந்த தமிழ் சினிமா உலகையே அப்படியே கட்டி வச்சிருக்கிறானுங்க. இவனுடைய கண்ணசைவு இல்லாமல் நகராது. ஏன்னாக்க இவங்களுடைய மொத்த பினாமி பணம், மொத்த லஞ்சம், ஊழல் அத்தனை பணமும் இந்த தமிழ் சினிமாவில தான் வெள்ளையாக்கப்படுகிறது. அதனால்தான் இவர்களால் அந்த தமிழ் சினிமா விட்டு வெளிவர முடியல. ஆகாஷ் பாஸ்கரன் பாருங்க, யாரு என்னன்னே தெரியாது. அவன் சிவகார்த்திகேயனை வச்சு பராசக்தின்னு படம் எடுக்கிறாங்க. இப்போ இன்பநிதி பாருங்க, இட்லி கடன் படம் எடுக்கிறாரு. இப்படிதான் இவங்க தமிழ் சினிமா உலகம் முழுக்க முழுக்க இவருடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த தமிழ் சினிமா உலகிலிருந்து யாரும் குரல் கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக அப்பப்ப பாராட்டு விழா, அப்பப்ப விருது வழங்கும் விழா, இது போன்ற விழாக்கள்ல இவர்கள் தலை காட்டி இந்த தமிழ் சினிமா உலகுக்கு நாங்கள் வரி சலுகை கொடுக்கிறோம் அப்படி இப்படின்னு ஒரு சலுகையில கொடுத்து அவர்களை ஆஃப் பண்ணி வைக்கிறது. நீங்க பாருங்களேன், அதிமுக ஆட்சியில எங்கேயாவது திரைத்துறையினரை கூட்டுக்கிட்டு போயிட்டு வலுக்கட்டாயமா எங்கேயாவது நிகழ்ச்சி நடத்தி நீங்க பாத்துறீங்களா? ஆனா கருணாநிதி ஆட்சி காலத்துல திரைத்துறையினரை மிரட்டி வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்து நிகழ்ச்சி நடத்தினாங்க. நடிகர் அஜித் அவர்கள் அதே மேடையில் ஏறி கருணாநிதி முன்னாடியே போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துட்டாரு. இன்னைக்கு அந்த வீடியோ காணொலிகள் இருக்கிறது. இப்ப போன வருடம் மு க ஸ்டாலினுக்கு அவருக்கு ஒரு பாராட்டு விழா திரைத்துறையினரை கூப்பிட்டு ஈ ஆரம்பிச்சு ஊரே காரி துப்புனது அந்த பாராட்டு விழாவை பார்த்து. எங்க பார்த்தாலும் காலிச்சாரு. ரஜினிகாந்த் பேசுறாரு, ரஜினிகாந்த் தனியா போய் பேசினாலே பெரும் கூட்டம், மாஸ் கூட்டம் கூடும். ஆனா அந்த கருணாநிதி மாமனுக்கு பாராட்டு விழா வச்சு அதுல ரஜினிகாந்த் பேசுறாரு, ஒரு பயம் மதிக்கல, எல்லாம் ஈ ஓடுது. அப்போ இவனுங்களே பாராட்டிக்கிறது விழா நடத்தி இந்த வேலையை தான் பார்த்திருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் சினிமா உலக தங்களுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருப்பதால இவர்கள் வைப்பதுதான் தமிழ் சினிமா உலகில சட்டம் என்ற மாதிரி இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சன் பிக்சர்ஸ், ஒரு பக்கம் ரெட் ஜெயிண்ட், அத்தனை படங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தேட்டர்களும் இவர்கள் கட்டுப்பாடு தான் வைத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இளையராஜா மீது அளப்பரிய பாசம் இவர்களுக்கு வந்ததால இன்னைக்கு அவருக்கு பாராட்டு விழா, அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக காரணங்களா அவனுக்கு ஒரு பக்கம் கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் முழுக்க முழுக்க இது திமுகவினுடைய விளம்பரம் நாடகம் மட்டும்தான். இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் அந்த பக்கம் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லை, நிரந்தரமாக ஆசிரியர்களை பணியமர்த்த முடியல, சத்துணவு பணியாளர்கள் பிரச்சனை இருக்கிறது, தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்வித்துறை சீரழிந்து கிடக்கிறது, சுகாதாரத்துறை சீரழிந்து கிடக்கிறது. ஆனால் இதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது. இவர்களுக்கு இளையராஜாவுக்கு பாராட்டு விழா வைக்கணும், அதுல இவன் பொண்டாட்டி புள்ள பேர புள்ள அத்தனை பேரும் முன்வரிசையில உட்காந்துக்கணும். அதுல கூட்டணி கட்சி தலைவர் எவ்வளவோ பெரிய கூட்டணி கட்சி தலைவர்களாக இருந்தால் கூட அவர்களுடைய பேரனுடைய கால் தூசுக்குத்தான் சமம் அப்படின்னு சொல்லி அவர்களை ஒரு மூளையாக உட்கார வைக்கணும். இந்த மனப்போக்கு நிச்சயமாக இன்னொரு நேபாளமாக தமிழ்நாடு மாறும் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இவர்கள் விரட்டி அடிக்கப்பட வேண்டியவர்கள் தான், குடும்பத்தோட விரட்டி அடிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்களுடைய அத்தனை பேருடைய சொத்தும் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் என்றால் ஆமா, பறிமுதல் செய்யப்பட வேண்டும். இவனை எங்க வேலை செஞ்சு, எங்க கல்லு உடைச்சு, எங்க ஏறு கூட்டி, எங்க நாத்து நட்டு சம்பாரிச்சாங்க, எவ்வளவு காசு இவனுங்களுக்கு? ஒரு சின்ன பையன் இன்பநிதி, அவனுக்கு எப்படிங்க 5 கோடி ரூபாய்க்கு கார் வாங்க எப்படிங்க பணம் வந்துச்சு? அவன் படிச்சு முடிச்சு எங்க வேலை செஞ்சான்? இந்த அமலாக்கத்துறைக்கு வருமான வரித்துறை எல்லாம் கண்ணு தெரியாதா? இவனுக்கு எப்படி அவ்வளவு கால் ஷீட்டு எப்படி கிடைக்குது? ஹீரோவோட கால் ஷீட்டு எப்படி இவனுங்க பணம் எடுக்கிறானுங்க? நேத்து வரைக்கும் தெருவுல சுத்திக்கிட்டு இருந்த ஆகாஷ் பாஸ்கர் எல்லாம் எப்படி அவனுக்கு 500 கோடி ரூபாய் பணம் எடுக்க பணம் எங்க இருந்து வருது? இதெல்லாம் இந்த அமலாக்கத்துறைக்கோ இந்த இடிகளுக்கோ கண்ணு தெரியாது.
ஏனென்றால் எல்லா இடத்துலயும் இவனுக்கு போய் காலில் விழுந்துருவானுங்க. இங்க ஏதாவது ரைடு, இங்க ஏதாவது பிரச்சனை, நேரா போய் டெல்லி காலில் விழுந்துட்டு இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அடிமை அப்படின்னு இவனுக்கு பேசுவான். இவன் ஓடி போய் அங்க காலில் விழுவான் குடும்பத்தை காப்பாத்த, ஆனா எடப்பாடி பழனிசாமி அடிமை அப்படின்னு இங்க வெளில வந்து பேசுவான். இப்படிப்பட்ட தொடை நடிகைகள்லாம் திமுகவினர். இன்று இளையராஜாவுக்கு நடத்தப்பட்ட அந்த அரசு நிகழ்ச்சியில உதயநிதி, அவருக்கு பக்கத்துல கிருத்திகா உதயநிதி, அவருக்கு பக்கத்துல இன்பநிதி, அதுக்கப்புறம் தான் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம் கீழ்த்தரமான நிகழ்ச்சின்னு பாருங்க. தமிழ்நாடு மக்கள் எல்லாம் பார்க்கணும். இவனுங்க குடும்பம் என்னென்ன ஆட்டம் ஆடுதுன்னு பாருங்க. இவனுடைய ஆடம்பர வாழ்க்கையை பாருங்க. இவனுங்க எப்படியெல்லாம் இந்த ஊரை கொள்ளை அடிச்சு ஒலையில போட்டு அடுத்தவனுடைய தாலி அறுத்து எப்படிலாம் வாழுறானுங்க சொகுசான்னு பாருங்க. இவனுடைய புள்ள குட்டிகள் பேர குட்டிகள் எல்லாம் எப்படி வாழறாங்கன்னு பாருங்க. அப்போவாது புத்தி வந்து நீங்களா திருந்துறீங்களான்னு பார்ப்போம். இந்த திமுக கொத்திரிமை கூட்டங்கள் அப்பயாவது திருந்துதான்னு பார்ப்போம். ஆகவே இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எல்லா அரசு நிகழ்ச்சியும் இவன் குடும்பத்தோட வந்து கலந்துக்கிறானுங்க. முதல்ல இதுக்கு தடை பண்ணும். எந்த அதிமுக தலைவர்களாவது அரசு நிகழ்ச்சியில அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவர்களை மேடை ஏற்றி பாத்திருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி அவருடைய மனைவி என்னைக்காவது அரசு பொது நிகழ்ச்சியில பாத்துருக்கீங்களா? ஏதாவது ஒண்ணு ரெண்டு நிகழ்ச்சியில கலக்கலாங்க, தப்பு கிடையாது. ஆனா எந்த நிகழ்ச்சி பார்த்தாலும் குடும்பம் குட்டி பேர குட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து குடும்பத்தோட மேடை ஏத்துறீங்கன்னா யாரா நீங்களாம்? அப்ப இதையெல்லாம் இந்த தமிழக மக்கள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இத்தகைய ஒரு குடும்ப ஆட்சி உங்களுக்கு தேவையா? இந்த திமுக கொத்தடிமையை காரி துப்புனா கூட இவனுக்கெல்லாம் புத்தியே வர மாட்டேங்குது. நான் அவன் ஸ்டாலின் குடும்பத்துக்கே தான் கழுவி விடுவேன், கருணாநிதி குடும்பத்துக்கே தான் கழுவி விடுவேன், இதையே கொள்கையாக அவனுக்கு பிடிச்சிட்டானுங்க. அவனு மைண்ட்ல பதிவு வச்சானுங்க. நாளைக்கு ஒரு திமுக காரனுக்கு ஒரு புள்ள பிறக்குதுனாக்க அந்த புள்ள தலையில எழுதி வச்சிருவாங்க கடவுள், நீ கருணாநிதி குடும்பத்திற்கு கால் கழுவி விட வேண்டும் அப்படின்னு அந்த கொத்தடிமை தலையில எழுதி வச்சிருவாங்க. அதை இவனுங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ணுவானுங்க. இந்த மானங்கட்ட பொழப்புக்கு நீங்களாம் எதுக்குடா இருக்கீங்க? நாட்டுக்கிட்டு தொங்கிடுங்க. நன்றி.